மிகவும் பலவீனமான எதிர்க்கட்சியே இன்று இலங்கையில் இருப்பதாக sri Lanka நீதி மற்றும் தேசிய ஒருமைப்பாட்டு அமைச்சர் சட்டத்தரணி ஹர்ஷன நாணயக்கார தெரிவித்துள்ளார். பிரித்தானியாவுக்கு விஜயம் செய்துள்ள அமைச்சர் ஹர்ஷன நாணயக்கார லண்டன் நகரில் தேசிய மக்கள் சக்தியின் ஆதரவாளர்களுடன் கலந்துரையாடலில் ஈடுபட்ட பொழுதே இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார்.
இலங்கையில் பொருளாதார நெருக்கடிக்கு தீர்வு காண்பதற்கு முன்னுரிமை வழங்கியுள்ளதாக sri Lanka நீதி மற்றும் தேசிய ஒருமைப்பாடு அமைச்சர் சட்டத்தரணி ஹர்ஷன நாணயக்கார தெரிவித்துள்ளார். நிறைவடைந்த ஒரு வருட காலத்தில் பொருளாதார மீட்சிக்குரிய திட்டங்களை சகல அரச நிறுவனங்கள் மற்றும் திணைக்களங்களூடாக செயற்படுத்தியுள்ளதாகவும் குறிப்பிட்டுள்ளார். பொருளாதாரத்தை ஸ்திரப்படுத்துவதுடன் நாட்டில் சட்டவாட்சியை உறுதிப்படுத்துவது அரசின் பிரதான எதிர்பார்ப்பாகும் எனவும் சட்டத்தின் முன் அனைவரும் சமமாக மதிக்கப்பட வேண்டும் எனவும் பிரித்தானியாவுக்கு விஜயத்தின் போது அமைச்சர் ஹர்ஷன நாணயக்கார தெரிவித்துள்ளார். இதற்குரிய நடவடிக்கைகளை மேற்கொள்ளும் போது எதிர்க்கட்சியினர் அதற்கு தடையாக செயற்படுகின்றனர் எனவும் பாதுகாப்பு சார்ந்த விடயங்களை பலவீனப்படுத்தும் வகையில் அவர்கள் கருத்துக்களை தெரிவிக்கின்றனர் எனவும் சுட்டிக்காட்டியுள்ளார். குறிப்பாக மிகவும் பலவீனமான எதிர்க்கட்சியே இன்று இலங்கையில் உள்ளது எனவும் பாதாள குழுக்கள் மற்றும் போதைப்பொருள் வர்த்தகத்துக்கு எதிராக மேற்கொண்டுள்ள நடவடிக்கைகளில் இருந்து அரசு ஒருபோதும் பின்வாங்க போவதில்லை எனவும் தெரிவித்துள்ளார்.